வண்டி வெளியே போய்க்கிறட்டா? இல்ல கொஞ்சம் ஓரம் பண்ணிட்டு ஓரம் பண்ணிட்டுங்க. வண்டி வெளியே போய்க்கிறட்டா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கைலம்பட்டி யாசின் ஒளி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் K M A சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவ மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
கைலம்பட்டி யாசின் ஒளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் மேலூர்
மதுரை மாவட்டம் மேலூர் சொக்காம்பட்டி நிசாந்த் காலை இந்த உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட சேரும் சிறுகுடி நாடு யாசின் ஒளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் K M A சிவாக்குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்ல போ
இந்த மாடிற்கு
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரசன் நினைவுகள் வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
களவிலி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்தி திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீரியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? நீர்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க நம்பர் ஒன்று. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த நிகழ்ச்சி
காலை களம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி
இந்த வட்டமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
இந்த வட்டமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளியப்பன் ஊராட்சி மன்ற தலைவர் சச்சின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அண்ணே தயவு செய்து பின்னாடி வந்துருங்க, தயவு செய்து பின்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே கேட்ல அந்த கல்லர் வலசை மாட்டின் உரிமையாளர்கள் இருக்காங்க, அனுப்பிவிடுங்க. கல்லர் வலசை மாட்டின் உரிமையாளர்கள் நிக்கிறாங்க, அனுப்பிச்சுடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை மாட்டின் உரிமையாளர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மாடுபிடி வீரர் மதயானை குழு ஆட்ட நாயகன் கேப்டன் மதயானை அவர்களை விழா குழு சார்பாக கிளாதரி மதயானை குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜா பூ வீரர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அந்த எப்படி ஓரம் வந்திருக்கிறேன். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கைலம்பட்டி யாசின் அவரது ஒளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பினை இழந்த அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர்ஸ் கல்லர் வலசை நத்தமுடி ஐயனார் கோவில் காரைக்கு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர் சார்பாக நினைவு கேடயம் வழங்கப்படுகின்றது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கைலம்பட்டி யாசின் அவரது ஒளி காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் வைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே இந்த துண்டெடுத்து வெளியே போட்டுருங்கண்ணே, கிரவுண்ட் விட்டு வெளியே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் கிளாதரி கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீடியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே இந்த வாடி வாசல்ல பதினெட்டாம் கோடி நேதாஜி மாற்றியோட உரிமையாளர் உள்ள விடுங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக கிளாதரி பாலன் நினைவாக பெரியோக்கப்பட்டி காத்துவெட்டி பாட்டான் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அதற்கு அடுத்தபடியாக we Malampatti Kanjivanam துணையோடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக திருமணபதி எம் கே எஸ் கோபாலன் அவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் நாளூர் நாடு கிளாதரி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ நிருதமுடைய ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றது மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு
கைலம்பட்டி யாசின் அவரது ஒளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பள்ளவீலி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உறுத்தாக்கி நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
மதுரை மாவட்டம் என்றாலே தாய்மொழி தமிழுக்காக சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு.
கைலம்பட்டி யாசின் அவரது ஒளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருப்புவனத்திற்கு பெருமை சேர்த்திட
திருப்புவன புதூர் கே எம் ஏ சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ரொம்ப அமைதியா இருக்கு. எங்க பாப்பா? நல்லா ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நல்ல ஜோரா சீட்டிகளை கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான சிறப்பான காளையா?
எங்கப்பா சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஓட்டினா இதுலயா ஓட்டி எங்க பாப்பா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, அளவிலி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை ஒத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட. அண்ணா எந்திரிச்சுங்க.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டியோட உரிமையாளருக்கு சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு
கைலம்பட்டி யாசின் அவரது ஒளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவன புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு வீரர்களா? பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று
உட்காரக்கூடாது.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி வைத்தன. அண்ணே இண்டிவிஜுவலா உட்கார கூடாதுன்னு தவறும் பட்சத்தில் மாடு வெட்டின்னு அடிச்சிருவாங்க. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? வாழ ஒரு ஆளுன்னு
உங்களுக்கு சொல்லணும் தேவையில்ல.
அண்ணே, பெரிய டீம் நீங்களும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்று திருப்புவன புதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. பிரைஸ் பெறுங்க. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த மதுரை.